இன்று நள்ளிரவு முதல் மீன்பிடி தடைக்காலம் தொடங்குவதால் காசிமேட்டில் மீன்களை வாங்க மக்கள் குவிந்து வருகின்றனர். இது தொடர்பான தகவல்களை செய்தியாளர் மணிவர்மனிடம் கேட்கலாம். மணிவர்மன், விவரங்கள்.
சென்னை காசிமேட்டில் இன்று நள்ளிரவு முதல் மீன்பிடி தடைக்காலம் அமல்படுத்தப்பட்டு வருகிறது. அதன் அடிப்படையில் இன்று கடைசி ஞாயிற்றுக்கிழமை என்று அதிகாலை முதலே ஏராளமான அசைவ பிரியர்கள் காசிமேட்டில் குவிந்துள்ளனர். குறிப்பாக ஆண்டுதோறும் மீன்களின் வளர்ச்சிக்காகவும் இனப்பெருக்கத்திற்காகவும் 60 நாட்கள் மீன்பிடி தடைக்காலம் அமல்படுத்தப்பட்டு வருகிறது. அதன் அடிப்படையில் காசிமேட்டில் விசைப்படகுகள் ஏற்கனவே கடந்த வாரங்களாக சென்ற விசைப்படகுகள் நேற்று நள்ளிரவில் அதிக அளவில் கரை திரும்பியுள்ளது. இதனால் மீன் வரத்து என்பது அதிகமாக காணப்படுகின்றது. இதனால் விலை உயர்ந்தும் இப்பகுதியில் விலை உயர்ந்தும் விற்கப்படுகின்றன. குறிப்பாக காசிமேடு பகுதிகளில் அனைத்து பகுதிகளிலிருந்து ஏராளமான அசைவ பிரியர்கள் மீன்களை வாங்குவது வழக்கம். ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை தினம் என்றாலே காசிமேடு திருவிழா போன்று களை கட்டுவது, அதிகமான கூட்டங்கள் குவிந்து மீன்களை வாங்கி செல்வார்கள். இங்கிருந்து வெளி பகுதிகளுக்கும் ஏற்றுமதியும் செய்யப்பட்டு வருகிறது. இந்நிலையில் இன்று நள்ளிரவு முதல் மீன்பிடி தடைக்காலம் அமல்படுத்தப்பட்டு வருகிறது. இந்த தடைக்காலமானது ஜூன் மாதம் 16ஆம் தேதி வரை நீடிக்கப்பட்டிருக்கிறதால் இந்த நிலையில் விசைப்படகுகள் ஆழ்கடலுக்கு மீன்பிடி தொழில் செல்வதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. அதன் அடிப்படையில் ஏற்கனவே மீன்பிடிக்க சென்ற விசைப்படகுகள் அனைத்தும் நேற்று நள்ளிரவு கரை திரும்பியுள்ளது. அதனால் மீன் வரத்து அதிகமாக காணப்படுகிறது. குறிப்பாக வஞ்சிரம், வவ்வால், இறால், நண்டு போன்ற அதிக அளவில் வரத்து இங்கே காணப்படுவதால் மீன் விலை உயர்ந்து காணப்படுகிறது. மற்றும் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமைகளிலும் விடுமுறை தினங்களிலும் அதிக கூட்டம் கூடுவதால் இன்று கடைசி ஞாயிற்றுக்கிழமை இங்கு மீன் விற்பனை செய்யப்படுவதை அடுத்து இப்பகுதியில் ஏராளமான அசைவ பிரியர்கள் மீன்களை வாங்கி செல்கின்றனர்.
விவரங்களுக்கு நன்றி மணிவர்மன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.